அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை பாகம் நாற்பத்தேழு, இணை கற்பிக்கும் காரியங்களில் பாகம் ஆறு. காலத்தை திட்டுவது கூடுமா? நமக்கு ஏற்படும் இன்ப துன்பங்கள் அனைத்துக்கும் இறைவனுடைய நாட்டப்படியே தான் ஏற்படுகிறது என்று நம்ம முறையாக நம்ப வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஏற்படாது, அவன் எங்கள் அதிபதி என்று உறுதியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யா அல்லாஹ் நீ கொடுத்ததை தடுப்பவன் யாரும் இல்லை, நீ தடுத்ததை கொடுப்பவன் யாரும் இல்லை என்று. இது புகாரில எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே நமக்கு துன்பங்கள் ஏற்படும் போது காலத்தை திட்டுவது அல்லாஹுவை திட்டுவது போன்றதாகும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமுடைய மகன் காலத்தை திட்டுவதன் மூலம் எனக்கு துன்பம் தருகிறான், நான் தான் காலமாக இருக்கிறேன், என்னுடைய கையில் தான் அதிகாரம் இருக்கிறது, நான் தான் இரவையும் பகலையும் புரட்டுகிறேன் என்று அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரில நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் பீடை மாதம் என்பது உண்டா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொற்று நோய் கிடையாது, பறவை சகுனம் கிடையாது, ஆந்தை சகுனம் கிடையாது, எதுவும் கிடையாது, சபர் மாதம் பீடை என்பதும் கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் பரக்கத்து தேடுவதற்கான அளவுகோல் என்ன? பரக்கத் என்றால் மறைமுக அருள் என்று பொருளாகும். அதாவது அல்லாஹ் நாம் அறியாத விதத்தில் நமக்கு செய்கின்ற அருள்தான் பரக்கத். சகர் உணவில் பரக்கத்து இருப்பதாக நபியவர்கள் கூறியுள்ளார்கள். இது போன்ற எந்த இடங்களில் எந்த செயல்களில் பரக்கத்து இருப்பதாக இஸ்லாம் கூறுகிறதோ அவற்றை தவிர மற்றவற்றில் பரக்கத்து இருப்பதாக கருதினால் அது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கும் பாவமாகிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்தை கடந்து சென்றனர். அம்மரம் இணை கற்பிக்கும் மக்கள் கூறியது. தாத் அன்வாத் என்று அழைக்கப்படும் அந்த மரத்தில் இணை கற்பிப்பவர்கள் தமது ஆயுதங்களை தொங்குவிடுவார்கள். இதை கண்ட சில நபி தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவர்களுக்கு தாத் அன்வாத் எனும் இந்த புனித மரம் இருப்பதைப் போல எங்களுக்கும் ஒரு புனித மரத்தை ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தூய்மையானவன், அவர்களுக்கு பல கடவுள்கள் இருப்பது போல் எங்களுக்கும் பல கடவுள்களை ஏற்படுத்துவீராக என்று மூசா நபியின் சமுதாயத்தினர் அவரிடம் கேட்டது போல இந்த கேள்வி அமைந்திருக்கிறது. எனது உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக உங்களுக்கு முன் சென்றோரின் வழிமுறைகளை நீங்கள் அப்படியே பின்பற்றுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி திருமதியில் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது, ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. ஒரு மரத்தை மறைமுகமாக அருள் இருப்பதாக நினைப்பதை நபி அவர்கள் சிலை வழிபாட்டிற்கு சமமாக கட்டி காட்டியிருக்கார்கள். எனவே இது போன்ற காரியங்களிலிருந்து முற்றிலுமாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும். நன்றி.